T N P L cricket தொடரில் தொடர்ச்சியாக ஐந்தாவது வெற்றியை வசப்படுத்தி சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியுள்ள நிலையில் சேப்பாக் சேலம் இடையிலான போட்டி குறித்து பேட்டியளித்த ரசிகர்கள் சேப்பாக் அணி பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் என அனைத்து துறைகளிலும் சிறப்பாக விளங்கியதாக தெரிவித்தனர்.
ஏன்னா அவங்க டீம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பேட்டிங் அண்ட் பவுலிங் வைஸ் எல்லாம் கரெக்டாக கரெக்டான டைம் நல்லா யூஸ் பண்ணுறாங்க. பவர் பிளே கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணாங்க. ஒன் சிக்ஸ்டி வந்து அஹ், சே- சே- சேலம் ஆடும்போது ரொம்ப டஃப்பாக இருந்தது. பட் அவங்க ரொம்ப ஈஸியாகவே சேஸ் பண்ணிட்டாங்க. சிக்ஸ்டீன் ஓவர் முடியும் போது சேஸ் பண்ணிட்டாங்க.
சேப்பாக் சூப்பராக விளாண்டாங்க. சேலம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறையா கேட்ச் மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபீல்டிங் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணால் நல்லா இருந்திருக்கும். பவுலிங்கும் வந்துட்டு அவ்வளோ நல்லா இல்லை. செம்மையாக இருந்தது.
சேப்பாக் ஃபீல்டு நல்லா இருந்தது, பேட்டிங்கும் நல்லா, அபிஷேக் பேட்டிங்லாம் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. பட் நாங்கள் எதிர்பார்த்ததுன்னா சேலம் லோக்கலில் எங்கள் சேலம் டீம் வந்து வின் பண்ணணும்னு நினச்சோம்.
டாஸ் வின் பண்ணதான் இருந்தது.
பட் ஏமாந்து போகிறோம்.
ஆனால் நல்லா இப்போ ரெண்டு டீம்ஸும் நல்லா பார்க்கறது இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு.
நல்லா ரெண்டு டீமுமே நல்லா விளையாண்டாங்க. Super. Compare with Chepauk super.
Chennai.